இன்னைக்கு வீடியோவில் 2026ஆம் ஆண்டுக்கான டாப் 5 மியூச்சுவல் ஃபண்ட் பிளான்களை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குறிப்பாக ஸ்மால் கேப் ஃபண்டில் இருந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் வரைக்கும் எதை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா லட்ச லட்சமாக சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் பேங்க் அக்கௌண்ட்ல தூங்கிட்டே இருக்குங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா 2026 அந்த பணத்தோட மதிப்பு குறைய போகுது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? உங்க பணத்தை உங்களுக்காக வேலை செஞ்ச வச்சோம் அப்படின்னா அடுத்த 3ல இருந்து 5 வருஷத்துக்குள்ள நீங்க ஒரு மிகப்பெரிய பணக்காரரா மாற முடியும். அதுக்கு மிகச்சிறந்த வழி என்னன்னு பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் மட்டும்தான். எந்த ஃபண்டில் பணம் போட்டோம் அப்படின்னா எவ்வளவு லாபம் கிடைக்கும், எந்த ஃபண்டில் ரிஸ்க் கம்மி அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் இந்த வீடியோல பேச போறோம். வணக்கம், நான் உங்கள் தமிழ் இன்வெஸ்டர் அபிஷியல். முதலீடு மற்றும் அரசு திட்டங்கள் குறித்து சரியான தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நண்பர்களே, இன்னைக்கு இருக்கிற விலைவாசி உயர்வை சமாளிக்கணும் அப்படின்னா சாதாரண சேமிப்பு மட்டும் பத்தாதுங்க. 2026 இந்திய பொருளாதாரம் ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. இந்த வளர்ச்சியில நீங்களும் பங்குதாரர் ஆகணும்னா மியூச்சுவல் ஃபண்டு தான் ஒரு மிகச்சிறந்த வழிங்க. குறிப்பா டைரக்ட் பிளான் மூலமா முதலீடு செய்ய போறப்ப கமிஷன் இல்லாம முழு லாபமும் உங்களுக்கே கிடைக்கும். டாப் 5 மியூச்சுவல் ஃபண்டுல முதல் ஃபண்டா நான் பரிந்துரைக்கிறது என்னன்னா நிப்டி 50 இண்டெக்ஸ் ஃபண்டுங்க. இது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா புதுசா முதலீடு செய்யறவங்களுக்கு இந்த நிப்டி 50 இண்டெக்ஸ் ஃபண்டை சூஸ் பண்ணுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் 50 நிறுவனங்கள்ல உங்களுடைய பணமானது முதலீடு செய்யப்படும். இதுல ரிஸ்க் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. உங்களுக்கான பரிந்துரை என்னன்னா UTI Nifty 50 index fund அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா HDFC index ஃபண்டை சூஸ் பண்ணுங்க. ரெண்டாவது ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட். இது யாருக்கு அப்படின்னா ஃபண்ட் மேனேஜர் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி பெரிய மற்றும் சிறிய நிறுவனங்கள்ல மாத்தி மாத்தி முதலீடு செஞ்சிருவாருங்க. இதுக்கான பரிந்துரை என்னன்னு பாத்தீங்கன்னா Parag Parikh Flexi Cap Fund அப்படிங்கிறது தாங்க. மூணாவது மிட் கேப் ஃபண்டு, அதிகமாக லாபம் கிடைக்குங்க. இது யாருக்குன்னா வேகமாக வளரும் நடுத்தர நிறுவனங்கள், அடுத்த 5 வருஷத்துல பெரிய லாபம் தர வாய்ப்பு இருக்குன்னு நம்பக்கூடிய இந்த நிறுவனத்துல ஜாயின் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அதிக லாபத்தை உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்குங்க. இதுக்கான பரிந்துரை ஃபண்ட் என்னன்னா HDFC Mid Cap Opportunities Fund அப்படின்னு இருக்குங்க. இதை நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா அதிக லாபத்தை எடுக்க முடியும். அடுத்ததா ஸ்மால் கேப் ஃபண்ட், அதாவது அதிக ரிஸ்க்கும் இருக்குது, அதிக லாபமும் இருக்குது. இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன நிறுவனங்கள், ரிஸ்க் அதிகமாக இருந்தாலும் லாபம் மற்ற ஃபண்டுகளை விட 2 மடங்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க இதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஃபண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nippon India Small Cap Fund அல்லது குவாண்ட் ஸ்மால் கேப் ஃபண்ட். இதில் ரெண்டுல ஏதாவது ஒன்று நீங்க சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதிக ரிஸ்க் இருக்குது, அதிக லாபமும் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததா ELSS அப்படிங்கிற ஒரு வரி சேமிப்பு திட்டம் இருக்குங்க. இந்த ஃபண்டை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களா இருந்தீங்கன்னா செஷன் 80C படி வரி விலக்கு பெறதுக்கான இது பெஸ்ட் ஃபண்டுங்க. இதுக்கான பரிந்துரை உங்களுக்கு என்னன்னா SBI long term equality ஃபண்டுங்க. மொத்தமா நாம Nifty 50 index fund, flexi cap index fund, mid cap index fund, small cap fund, கடைசியா பார்த்தீங்கன்னா ELS அப்படிங்கிற இந்த ஃபண்டு. மொத்தம் 5 ஃபண்டை பார்த்துருக்குங்க. சரி, முதலீடு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட மொத்தமாக பணம் இல்லைன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. வெறும் 500 ரூபாயில இருந்து கூட நீங்கள் SIPயில் ஆரம்பிக்கலாம். SIPனா உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்லுறேன், சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மார்க்கெட் ஏறும் போதும் இறங்கும் போதும் நீங்கள் தொடர்ந்து முதலீடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நீண்ட காலத்தில் காம்பவுண்டிங் மூலமாக பல லட்சங்களை நீங்கள் சம்பாதிக்க முடியுங்க. அதாவது கூட்டு வட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ஒரு 1000 ரூபா போடுறீங்க அப்படின்னா 1000 ரூபாய்க்கு ஒரு 100 ரூபாய் வட்டி கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். 1100 ரூபாய் ஆகும். அந்த 1100 ரூபாய் மறுபடியும் அசலாக எடுத்துக்கிட்டு அந்த 1100 ரூபாய்க்கு அடுத்தது வட்டி கிடைக்கும். இதுதாங்க கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து SIP வந்து ஃபாலோ பண்ணுது. இதே SIPயில் நீங்கள் அதிகமாக லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் லாங் டேர்ம் தாங்க யூஸ் பண்ணணும். ஷார்ட் டேர்ம்ல எல்லாம் உங்களுக்கு அதிகமாக லாபம் கிடைக்காது. ஸோ கடைசியாக ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய நிதி ஆலோசகர்கிட்ட ஒரு முறை கேட்டுக்குங்க. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டு மார்க்கெட் ரிஸ்க்கு ரொம்ப ரொம்ப உட்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.